அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த படம் சல்லியர்கள் வந்து எடுத்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. இந்த படம் வந்து நான் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடணும்னு என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல இந்த படத்தை எடுத்தேன். இன்னைக்கு இந்த படம் வந்து உங்களுக்கு முன்னே பா- இது நான் வந்து ஒரு மூணு நாலு முறை வந்து டேட் போட்டு போட்டு கேன்சல் பண்ணி டேட் போட்டு போட்டு டேட் போட்டு. காரணம் என்னன்னா சரியான திரையரங்கம் கிடைக்கலன்றதுனால கேன்சல் பண்ணி. ஸோ கடைசியாக வந்து இந்த வாரம் வந்து எந்த படங்களும் பெரிய படங்கள் இல்லை, அடுத்த வாரம் ஜனநாயகன் பராசக்தி வருதுன்றதுக்காக இந்த வாரத்தை செலக்ட் பண்ணி இந்த வாரத்தில் இந்த படத்தை கொண்டு வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ கடைசி லாஸ்ட் மினிட்ல என்னன்னா ஒரு வருத்தமான செய்தி, இந்த படம் நாளைக்கு திரையரங்கில் கொண்டு வர முடியல. காரணம் என்னன்னா இருபத்தேழு தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு ஸ்க்ரீன், அதாவது இருபத்தேழு ஷோ ஓவரால் தமிழ்நாடு பூரா வந்து இருபத்தேழு ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சின்ன படங்களுக்கு திரையரங்குகள் வந்து கொடுக்க முடியாது, இவ்வளவுதான் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு காரணம். அது பர்டிகுலராக பிவிஆர்ல வந்து ஒரு ஷோ கூட கொடுக்கல. பிவிஆர் வந்து இந்த மண்ணில் வந்து அவங்க ஒரு கார்பரேட் இங்கே பிஸ்னஸ் பண்றாங்க. இந்த மண் சார்ந்த ஒரு படம், இதுக்கு வந்து அவங்க வந்து தியேட்டர் கொடுக்க மாட்டேன், இது அந்த படம் கொடுக்க மாட்டேன்னு பர்டிகுலராக புறக்கணிக்கிறது ஏன்னு எங்களுக்கு தெரியல, எதனால புறக்கணிக்கிறாங்க? இப்படி ஒரு படம் வேற மாநிலங்கள்ல அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு, இப்போ கர்நாடகாலே அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு பிவிஆர்ல ஷோ கொடுக்கலன்னு சொன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். பட் நம்மளுடைய பெருந்தன்மையை வந்து இவங்க முட்டாள்தனமா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் தே- நம்ம வந்து இப்போ நான் என்ன முடிவு எடுத்துட்டேன்னா, பரவாயில்ல நீ தேட்டர் கொடுக்க வேணாம், இந்த படம் போய் சேரணும். எங்க நோக்கம் வந்து இந்த படம் வந்து வெகு ஜனங்கள்ட்ட போய் சேரணும், அதுதான் எங்களுடைய நோக்கம். இதுல வந்து இது எனக்கு நான் எடுக்கும்போது தெரியுது வியாபார ரீதியா வந்து எனக்கு பெருசா கை கொடுக்காதுன்றது எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் இந்த படத்தை வெளியிடுறேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற கட்டாயத்துக்காக நான் பண்ணேன். பட் இப்போ தேட்டர் கொடுக்கலன்னும் போது நான் வருத்தப்படல, பரவாயில்ல உங்களுடைய ஸ்டாண்ட் அதுனா. ஏன்னா இங்க இருக்க அமைப்புகள் அப்படி இருக்கு. தயாரிப்பாளர் சங்கம்னு ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் வரும்போது ஒருத்தர் வர்றான், ஒரு கோடி ரெண்டு கோடி தூக்கிட்டு வர்றான். நான் தலைவராக நினைக்கிறேன், செயலாளர் நினைக்கிறேன், பொருளாளர் நினைக்கிறேன். என்னடா கிழிச்சிங்கன்னா ஒன்றும் இது வரைக்கும் பதில் இல்லை. என்ன இது வரைக்கும் என்ன கிழிச்சிங்க, இனி என்ன கிழிக்க போறீங்கன்னா ஒரு பதில் இருக்காது, எவன்டே பதில் இருக்காது. ஆனா அந்த ஒரு கோடியை தூக்கிட்டு வந்துடுவான். நான் எலெக்ஷன் நினைக்கிறேன், நான் தலைவர் நினைக்கிறேன், நான் செயலாளர் நினைக்கிறேன், பொருளாளர் நினைக்கிறேன். சரி வந்து என்ன கிழிக்க போற? இப்ப இது வரைக்கும் தான் என்ன கிழிச்சிருக்க? ஒரு படத்துக்கு தேட்டர் கூட வாங்க முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம், என்ன கிழிச்சிருக்க? இதை விட கொடுமையான விஷயம், இன்னைக்கு காலைல கோயம்புத்தூர்ல ரகலபுரம்னு ஒரு படம் கருணாஸ் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த படம். அதுல கருணாசுக்கு வந்து ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குன்றாங்க, கருணாசனை பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்றாங்க. நான் அந்த பணத்தை இந்த படத்தை என் பேர்ல அனௌன்ஸ் பண்ணி மூணு நாலு மாசம் ஆச்சு. அவங்க என்னை கூப்பிட்டு பேசணும்னா பேசியிருக்கலாம். லாஸ்டா இன்னைக்கு மூணு மணிக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல இருந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அடிக்கிறார், குமார்னு சொல்லி ஒருத்தர் அடிக்கிறார். அடிச்சுட்டு சார் வந்து கருணாஸ் வந்து எனக்கு ஏழரை லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்றேன். நான் சொல்றேன், கொடுக்க வேண்டியது வாங்கலாம், தப்பு இல்லை, நான் கேட்குறேன். ஆனா நீங்க வந்து அது எப்ப சொல்றீங்க? நான் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு, நீங்க எப்ப நீங்க வந்து சொல்றீங்க? லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு நான் படம் ரிலீஸ், இந்த வேலையில பிஸியா இருப்பேன், நீ இப்ப கூட பஞ்சாயத்து பண்ணியிருந்தா நான் பஞ்சாயத்து உட்கார முடியுமா? இதுதானே முன்னாடியே வந்து நாங்க வந்து அனௌன்ஸ் பண்றோம். நீ பிரச்சனைனா முன்னாடியே சொல்லணும்ல, சொன்னேன்னா உட்காந்து பேசி செட்டில் பண்ண போறோம். லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் படம் நாளைக்கு ரிலீஸ் தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் கொடுக்க போற அப்படியா நீ அப்படின்னு கேட்கும்போது சரி அதையும் தாண்டி நான் என்ன பண்றேன், சரி இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கருணாசன்கிட்ட பேசுறேன். கருணாசன்கிட்ட பேசும்போது கருணாசன் சொல்றேன், அந்த பணத்தை கொடுத்துட்டாரு. ரமேஷ்னு ஒருத்தரை செட்டில் பண்ணி அக்ரிமெண்ட் வாங்கிட்டார், லெட்டர் வாங்கிட்டார். அந்த ரமேஷ் வந்து அவர் இன்னொருத்தர் கொடுக்கல, அவங்களுக்கு ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் பிரச்சனை. அதுக்கு அந்த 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 கோயம்புத்தூர் ஏரியாலே தேட்டர் கொடுக்கல. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நாங்க படம் ரிலீஸ் பண்றோம், ரிலீஸ் பண்ணா எங்களுக்கு தொண்ணூறு நாள் பொறுத்து பணம் கொடுக்குறாங்க. ஏன் நீ என்ன கடனுக்கா போடுற? காசு வாங்கிட்டு தானே போடுற, ஒரு வாரத்திலே பணம் கொடுக்க வேண்டியதானே? யார் ஏன் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு நாள் டைம் தேவைப்படுது தேட்டருக்கு? நாங்க வட்டிக்கு வாங்கி படம் பண்ணுவோம், நீ வாங்கி தொண்ணூறு நாளைக்கு டோல் பண்ணிக்கலாம். நீங்க எங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்க ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது இருக்கு? எத்தனை பேருக்கு நீங்க டிடிஎஸ் பெண்டிங் வச்சிருக்கீங்க? நீங்க கொடுத்துருக்கீங்களா எல்லாருக்கும்? அப்ப நீங்க எங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு மட்டும் நாங்க கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்க வேண்டிய பணத்துக்கு இன்னைக்கு வந்து நீ கோயம்புத்தூர்ல தேட்டர் கொடுக்க மாட்டேன்னு நீ நிப்பாட்டிருக்க. எவ்வளவு அயோக்கியத்தனம் அது? ஒரு படத்தை, ஒரு சின்ன படத்தை வந்து அப்ப அந்த ப்ரொமோஷன் பண்ண காசை யார் கொடுக்குறது? இதுக்கு இந்த அமைப்புகள் என்ன பதில் சொல்ல? நான் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாம இன்னைக்கு திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன்னா நீ செய்யறதுல நியாயம் இருக்கு. நான் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டேன், நீ முன்னாடியே என்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். உனக்கு பணம் வரணும்னா என்னை கூப்பிட்டு நீ சொல்லணும், இந்த மாதிரி பணம் கொடுக்கணும்னா நான் அதை பேசி சார்ட் அவுட் பண்ண போறேன். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியது, யாரும் ஏமாற்ற வேண்டியது இல்லை. ஆனா அதுல ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல. நீ ஏன் கடைசி நிமிஷத்துல பஞ்சாயத்து வைக்கிற? அப்ப நீ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு யாருக்குமே பணம் வரணும்னா உடனே கூட பஞ்சாயத்து வந்து படத்தை நிப்பாட்டுவீங்க. தயாரிப்பாளருக்கு டிடிஎஸ் கொடுக்க மாட்டீங்க, ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டீங்க, எதுவும் கொடுக்க மாட்டீங்க. எங்களுக்கு படம் ஓடின பணத்தை கொடுக்க கூட தொண்ணூறு நாள் எடுத்துப்பீங்க. என்ன இது நியாயம்? இது தேட்டர் கொடுக்க மாட்டீங்க, சின்ன படங்கள்லாம் தேட்டர் கொடுக்க மாட்டீங்க. சின்ன படங்கள் ஓடலைன்னா அப்புறம் எப்படி புதுசு புதுசு ஆர்டிஸ்ட் வரும்? பத்து பத்து ஆர்டிஸ்ட் வச்சு நீங்க படம் ஓட்டிடுவீங்களா? இப்ப இந்த படத்துல நடிச்ச இந்த பையன் வந்து புது இயக்குனர், இவன் இவனுக்கான அறிமுகம்ன்றது எப்படி? இந்த படம் ஸ்கிரீன்ல வரும்போது தானே இவன் வெளியே தெரிய முடியும். இவன் இங்க ஒரு தமிழ் கலைஞன் தான், இவன் ஒரு சராசரி குடும்பத்திலிருந்து வந்த ஒரு இயக்குனர் தான். இவன் எப்படி இவனை தான் அடையாள அடையாளப்படுத்திக்க முடியும்? இந்த படத்துல நடிச்ச அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் போட்டு பிரபலமான பொண்ணு, அந்த சத்யாதேவி. அந்த பொண்ணு இந்த படத்துல நல்லா நடிச்சு நீ பாத்துக்க. இந்த படம் நான் உங்களுக்கு போட்டது காரணமே இது தவறான படம் இல்ல, இது இந்த படத்துக்கு தேட்டர் கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாத படம் நீங்க சொன்னீங்கன்னா நான் அதை ஒத்துட்டு நான் போயிடுவேன். இதுக்கு ஒரு ஸ்கிரீன் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தகுதி இல்லாத படமா அந்த படம்? என் என்ன அடிப்படையில நீங்க வந்து நீங்க தேட்டர் பிடிக்கிறீங்க? இந்த வாரம் அப்படி நீங்க புக் மைஸை ஓப்பன் பண்ணி பாருங்க, நீங்க பத்திரிகையாளர்களே நீங்க பாருங்க, அப்படி என்ன எல்லா படம் ஃபுல்லா போயிட்டு இருக்கு? எத்தனை சொல்ல எல்லா படம் எல்லா படமும் போயிட்டு ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அப்ப நீ திட்டமிட்டு நீ இந்த படத்தை போடக்கூடாது, நீ நிராகரிக்கிற. அதுக்கான காரணம் எங்களுக்கு தெரியல. என்னன்னா எங்களுடைய பெருந்தன்மையை வந்து நீ எங்களை முட்டாப்பேல் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையா போறாங்கன்னு நினைச்சு முட்டாப்பேல் ஆகுறீங்க. இது ரொம்ப தப்பான ஒரு காரணமா இருக்கு. நானா இதே படத்தை நாளை காலையில நான் ஓடிடியில ப்ரீமியர் பண்ணுவேன்.
ஏன்னா எனக்கு இந்த படம் போய் சேரணும், அவ்வளவுதான். நீ தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண வேணாம், நான் ஓடிடியில் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன். ஆனா இதுக்கெல்லாம் வந்து இந்த அசோசியேஷன் பதில் சொல்லி ஆகணும். தயாரிப்பாளர் சங்கம் நீங்க முதுகெலும்பு இல்லாத சங்கங்களை வச்சுக்கிட்டு இவங்க அப்பப்போ வந்து நான் தலைவராக வரேன், நீ செயலாளராக வரேன்னு வந்துட்டு ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்க வேண்டிய காசை நீ கேட்டு வாங்குறான் அந்த அசோசியேஷன்ல. அவனுக்கு அந்த கட்ஸ் இருக்கு, உட்கார அவன் அவன் தலைவர், அவன் உட்கார்ந்து அவன் உறுப்பினருக்கு வாங்க முடியும். நீங்க என்ன அப்படி வாங்கி கொடுத்துட்டீங்க இது வரைக்கும்? தயாரிப்பாளர் சங்கத்துல எவனுக்கு நீதி கிடைச்சிருக்கு? எந்த தயாரிப்பாளர் நீங்க வாழ வச்சிருக்கீங்க? எதுக்கு ஏன் பணத்தை தூக்கிட்டு வர்றீங்க இங்க ஓட்டு கேட்டு? ஒரு கோடி ரெண்டு கோடி தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்டு வந்து எவனை ஏமாத்துறீங்க? எவனை வாழ வச்சிருக்கீங்க நீங்க? எதுக்காக எலெக்ஷனுக்கு வர்றீங்க? ப பல சங்கங்கள் இதுல, இங்க ஒரு சங்கம், அங்க ஒரு நடக்கிற சங்கம், நடக்காத சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், ஆயிரம் சங்கங்கள். சங்கங்கள் இருந்து என்ன கிழிக்கிறீங்க நீங்க? உங்களால ஒரு சின்ன படத்தை கூட ஸ்கிரீன் வாங்க முடியல, என்ன கிழிக்கிறீங்க நீங்க? எதுக்கு சங்கம்? நீங்க சொல்லுவீங்க சங்கத்தை வச்சுட்டு நாங்க சங்கம் வந்து நாங்க படம் எடுத்து கொடுக்குறோம், நாங்க வந்திருக்கோம் படம் தேட்டர். அப்புறம் என்னத்துக்கு தான் இந்த சங்கம்? எதுக்கு எதுக்கே வச்சிருக்கீங்க? ரொம்ப அயோக்கியத்தனமா இருக்கு. ஸோ இதை நான் இந்த இந்த ப்ரெஸ்ஸோ போட்டது காரணமே இந்த மீடியாவுக்கு நான் அந்த படத்தை காட்டணும். இது அப்படி இல்லாத தகுதி இல்லாத படமா நீங்க மீடியாக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ப்ரெஸ்ஸோ போட்டேன். இது வந்து பிவிஆருக்கும் சரி, இந்த ஒட்டுமொத்த திரையரங்குகளுக்கும் சரி, என்னோட வன்மையான கண்டனங்கள் சொல்றேன். நீங்க வந்து இப்படி பண்றது வந்து நீங்க வந்து எங்களை வந்து சாதாரணமா நினைச்சு கடந்து போலாம்னு நினைக்கிறீங்க. நீங்க இவங்களோட வயித்தெரிச்சல் இருக்குல்ல, இப்போ இவரோட வயித்தெரிச்சல் அந்த பொண்ணு படத்துல நடிச்ச பொண்ணோட உங்க குடும்பமா காலி பண்ணுவாங்க. இவங்களோட பாவம் வந்து உங்களை குடும்பத்தை கருவறுக்கும் உங்களை. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நீங்க பண்றது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து தொடர்ந்து கில் பண்ணிருக்கீங்க. சின்ன படங்களே வராதுன்னு சொல்லுங்க. ஏன் நீங்க சின்ன படங்களே போட மாட்டேங்கன்னா ஏன் எடுக்க போறானுங்க? சின்ன படங்கள் நாங்க தேட்டர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, ஏன் எடுக்க போறான்? சின்ன படம் எடுக்க போறான்? எடுக்க பெரிய படங்களுக்கு மட்டும் நீங்க தேட்டர் வச்சு ஓட்டுங்க. வருஷத்துக்கு பன்னெண்டு படம் வர பன்னெண்டு படம் மட்டும் ஓட்டு ஓட்டு நீங்க தேட்டர் ரன் பண்ணி பார்க்கலாம். பிவிஆர் வந்து வடநாட்டுல இருந்து இங்க வந்து படம் பண்ணிட்டு நீங்க எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன். நீங்க நூத்தி ஐம்பது ஸ்கிரீன் வச்சிருக்க ஒரு ஸ்கிரீன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கிரீன் கொடுக்கல பிவிஆர்ல. சென்னையில ஒரு ஸ்கிரீன் கூட கொடுக்கல பிவிஆர்ல. நீங்க ஏன்டா எங்கேயோ இருந்து வந்து இங்க வந்து தொழில் பண்றீங்க, எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன அயோக்கியத்தனம் இது? இதை கேட்காத அமைப்புகள் எதுக்கு இங்க இருக்கு? இந்த நாட்டுல எதுக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த சங்கங்கள் இருந்து என்ன பண்ண போகுது? இதை பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஷோ போட்டது. வந்திருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.
சார், தொடர்ச்சியா சுரேஷ் காமாட்சி படம் மட்டும் இருட்டடி படத்துன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்ல அப்படி அதாவது எனக்கு வணங்கான்ல இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தது. நான் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணல. நான் பதிவு பண்ணக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். நான் அதுலயும் இதே பண்ணானுங்க. அதுலயும் இந்த வேலையை என்ன பண்ணாங்கன்னா, ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு, ரிலீஸ் அன்னைக்கு ஈவினிங் உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க. எனக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை பஞ்சாயத்து பண்ணுவாங்க. என்னப்பா
சிந்து படம் தான் அதே மாதிரி, சிந்து படம் கூட அதே மாதிரி நடந்துச்சுன்னு ஒரு கேள்வி.
எல்லாத்துலயுமே அதாவது இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்றானுங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது நீ என்ன சொல்றேன்னா, ஒருத்தன் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அதை நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு கூப்பிட்டு பேசி ஈஸியா ஆர்டர் விடாம. அதனால ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு, ரிலீஸ் அன்னைக்கு உட்கார வச்சு கழுத்து இருக்கிறது, மற்ற வேலையை பாக்குறதே இல்லையா? அப்ப நீங்க உங்க அதிகாரத்தை காட்டுறீங்க. எவ்வளவு நாளைக்கு காட்டுவீங்க? உங்க ஆட்டம் எவ்வளவு நாளைக்கு போகும்? ஏண்டா என்ன நாங்கெல்லாம் அப்படியே போயிருவோமா? நாங்க காலம் மாறாதான் என்ன இப்படியே உங்க காலம் போயிடும்.
இது ரொம்ப தப்பா இருக்கு.
இப்போ உங்களோட முடிவு வந்து இப்போ தேட்டர் ரிலீஸ் வருமா இல்லை ஓடிடி வருமா சார்?
இல்ல, நான் நாளைக்கு காலைல பிரீமியர் பண்றேன், ஓடிடில நாளைக்கு காலைல பிரீமியர் பண்றேன். இது இது சேர வேண்டிய மக்களை போய் சேரும். நீங்க
சங்க சங்க உறுப்பினர்கள் பிவிஆர் யாரும் பேசலையா சார்?
சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து
கவுன்சில்
சார் பே யார் சார் இங்க சங்கத்துல இருக்கேன்? எவன் சார் பேசுவான்? ஒரு சங்கத்துல புக் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் புக்கை அடி அடிக்கிறது தான் அந்த சங்கம் இருக்கு. நான் அந்த சங்கத்துல பொறுப்புல தான் இருந்தேன். ஒன்னும் கிளிக்கலைன்றதுனால வெளியே வந்தேன். எதுவும் கிளிக்க மாட்டாங்க, வெறும் புக் அடிச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் பத்திரிகையாளர் இருக்கீங்களா புக் அடிக்கிறதுக்கு? அதுக்கு ஒரு சங்கம், அங்க ஒரு சங்கம் இருக்கு. வருஷம் வருஷம் எலெக்ஷன்ல காசு கொண்டு வரான். ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி கொண்டு வரான். கொண்டு வந்து எலெக்ஷன் நிற்கிறான். நின்று என்ன பண்றீங்கன்னு கேட்டா ஒண்ணும் இல்லை. எதுக்கு செலவு பண்றாங்க? எதுக்கு செலவு பண்ணி எலெக்ஷன்ல நிக்கிறானுங்க? ஏன்னா உறுப்பினர்ல காசு வாங்குறதுக்கு உன்ட்ட காசு வாங்குறது காசு கொடுக்குறா உன்னை கேட்டாங்க காசு? நீ என்ன கிழிச்ச? நீ சொல்லு. இப்ப கூட இந்த எலெக்ஷன்ல கூட நீ சொல்லு, என்ன கிழிக்க போறேன்னு சொல்லு. நீ பாக்குறீங்கம்மா, என்ன நான் கிழிக்க போறேன்னு சொல்லு.
நலிந்த பத்து நலி நலிந்த தயாரிப்பாளர்கள் பண்றேன்னு சொல்றாங்க சார்.
என்ன நலிந்த தயாரிப்பு கிழிச்சாங்க சொல்ல சொல்லுங்க.
அதான் அவங்களே சொல்றாங்க.
எவனா என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க. நலிந்த தயாரிப்பு என்ன கிழிச்சிருக்கானுங்க? இந்த அஞ்சு வருஷத்துல என்ன கிழிச்சாங்க நலிந்த தயாரிப்பாளர்? ஒரு மானியம் வாங்கி கொடுக்க முடிச்சா அவங்களால? என்ன பண்ணானுங்க நலிந்த தயாரிப்பாளர்? படங்களுக்கு தேட்டர் வாங்கி கொடுக்க முடிச்சா?
அது எதுவுமே பண்றது கிடையாது.
எதுவுமே பண்றது கிடையாது. கையெழுத்து போட கூட இங்க ஆள் இருக்க மாட்டாங்க. சங்கத்துல இவங்க பொறுப்புக்கு வந்து பொறுப்புக்கு வந்து எதுக்குன்னா கௌரவ பதவியா போய் நீங்க ஒரு சிஎம் பார்க்க போறோம்னா நாங்க தலைவர் வர்றோம் அப்படின்னு ஒரு அடையாளத்துக்காக.
சுரேஷ் காமாட்சி சல்லியர்கள் படம் அவர் படம்ன்றதுனால இவ்வளவு காட்டா கத்தினுங்கிறாரா? இவ்வளவு நாள் நிறைய படம் பிவிஆர்ல போடல, பிவிஆர்ல எந்த படம் போடாம இருந்தது.
அது அப்படி அப்படி இல்ல, அப்படி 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 நினைக்கிறதுனாலதான் நீங்க
இல்ல இல்ல இல்ல
அன்னைக்கு எங்க போனார் சுரேஷ் காமாட்சி? கேட்கவே இல்லை.
ஏன் படம் வரும்போது தானே பேச முடியும் தம்பி.
தான் படம் வரும் அப்போ உங்களுக்கான இதை தான் நீங்க கேக்குறீங்க.
இல்ல சகோதரா, நான்
நீங்க எப்பயும் போல எல்லாருக்குமா கேட்டிருந்தீங்கன்னா அத்தனை பேரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு
சகோதரா
இல்ல இல்ல நான்
கொடுத்துருப்பாங்கல்ல.
இல்ல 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 இதை நான் சொல்லிடுறேன்.
பதில் சொல்றேன் தம்பி. எல்லாருக்கும் படம் நடக்கும் போது நீ வந்து அவங்க என்கிட்ட சொன்ன எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கேட்பேன், கண்டிப்பா நான் கேட்பேன். எனக்கு தெரியாது, நான் பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்கேன். நீ இது எனக்கான பிரச்சனை நினைச்சேன்னா நாளைக்கு உனக்கும் வரும்.
என்ன நான் பிவிஆர் கண்டிக்கிறது சுரேஷ் காமாட்சி ஒருத்தரா போய் கண்டிச்சா எப்படி கண்டிக்க முடியும்?
ஏன் அது அது கண்டி கண்டிக்கல தம்பி. இப்ப நான் கண்டிக்கிறேன்னு வச்சுக்கேன், நான் கண்டிக்கிறேன்னா என்ன நினைப்பீங்க?
ஆ.
இங்க எல்லாரும் என்ன, நான் பிவிஆர் எதிர்த்து பேசுறேன்னா பிவிஆர் வந்து நாளைக்கு எனக்கு தேட்டர் கொடுக்க மாட்டான், என்ன இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நினைச்சு பயந்துட்டு பேசுறல. யாரும் பேசுறதுக்கு பயப்படுறது.
இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்? இப்ப இந்த படத்துல நான் என்ன நான் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா இல்ல இந்த படத்துல நான் வேற ஏதாவது கலைஞனா பங்கெடுத்திருக்கேனா? நீங்க இதை அவர் சுரேஷ் சொன்ன உடனே நெஞ்சில வெடிச்சு போகுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படத்தோட ப்ரொஜெக்ஷன் பார்த்தேன், கருணாசும் கிட்டும் அழைச்சு. அப்பவே படம் பார்த்த எல்லாருமே கலங்கினாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாருமே இப்ப இங்க வந்து பார்த்துட்டு வந்து ரெண்டு பேருக்கு இயக்குனருக்கும் சுரேஷ் காமாட்சிக்கும் கை கொடுத்து இன்னைக்கு ராத்திரி எப்படி தூங்க போறோம்னு தெரியலன்னாங்க. இந்த நிலைமை அவங்களுக்கு தெரியல. இதே நிலைமை தான் அவங்களுக்கும். இன்னைக்கு ராத்திரி அவங்க எப்படி தூங்க போறாங்கன்னு தெரியலங்கிறதான். நீங்க இது இந்த படைப்பு என்ன பேசுது? தமிழ் ஈழத்தினுடைய ஒரு வீரம் செறிந்த ஒரு கருணையான, நீங்க வந்து எந்த எந்த இனத்திலையும் இப்படி இருக்காது. போர்க்களத்துல வந்து எதிரிக்கு கருணை காட்டுறது இருக்குல்ல, எந்த இலக்கியத்திலையும் இல்லை, எந்த இனத்திலையும் இல்லை. அது தமிழீழத்துல மட்டும்தான் நடந்திருக்கு. பகைவர்க்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம நம்ம மரபு மரபு சார்ந்த தமிழீழத்தினுடைய மரபு அதுதான் இது. நீங்க அவன் நம்மளை அடிக்கிறான், ரத்தம் ஆறா ஓடுது போர்க்களத்துல, அவன் விழுறான், அவன் உயிரை காப்பாத்துறதுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுக்குறான். எங்க நடந்திருக்கும் அப்படி ஒரு விஷயத்த சொன்ன ஒரு படைப்பு இன்னைக்கு வந்து படம் எடுத்தவன்லாம் ரத்தம் போய் செத்து சமாதி ஆகிற ஒரு நிலை தமிழ் மண்ணிலே இருக்குன்னா, தமிழ் இனத்தை பத்தின ஒரு கதையை எடுத்து இன்னைக்கு இப்படி ஒரு நிலை இருக்குன்னா எதுக்கு அரசாங்கம் எதுக்கு வரி வாங்குது? இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத அரசு அந்த அரசு, இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத சங்கங்கள் இருக்காங்க. எதுக்கு இயக்குனர் சங்கம் இருக்கு? இயக்குனர் சங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. எதுக்கு தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு இல்ல மூணு இருக்கு கில்டு வரைக்கும், அப்படிதானே?
நாலு, அஞ்சு, ஆறு சங்கம் இருக்கு.
நடப்பு சங்கம் ஆறு சங்கம் இருக்கு. எதுக்கு நாக்கு வழிக்கவா? எல்லாரும் எங்க சகோதரர்கள் தான் தயாரிப்பாளர்கள், அதுல இருக்கிற உறுப்பினர்கள் தான். ஆனா நாங்க பெரிய நடிகன் படத்தை தான் காப்பாத்துவோம், பெரிய தயாரிப்பாளருக்கு தான் நாங்க வந்து பாதுகாப்பு கொடுப்போம்னா அதுக்கு நீங்க தேவையில்லை. எந்த புள்ள சபல புள்ளையா இருக்கோ அந்த புள்ளைய பாதுகாக்கிற தாயும் தகப்பனுக்கும் தான் பெருமை, மரியாதை. அதுதான் தாய்மை, அதுதான் கருணை. நீங்க வந்து சரி, இப்ப இவர் சொன்னாரு எந்த படத்துக்கு பாருங்க புக் my ஷோலன்னு. இன்னைக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு? எந்த பெரிய நடிகனுடைய படமும் ஓடலன்னு வரிசைப்படுத்தினாரா? அப்ப பெரிய நடிகன் படத்தை ஓடிடியில வாங்கி நூறு கோடி இருநூறு கோடி நஷ்டப்படுற ஓடிடி தளம் பெரிய நடிகனுடைய படத்துக்கு தேட்டருக்கு தேட்டருக்காரன் தேட்டருக்காரங்க பணம் கொடுத்து அல்லது அதுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அதுக்குன்னு ஒரு கோஸ்ட் வந்து வாங்கி நீங்க நூத்துக்கணக்கான கோடி நஷ்டம் அடையும் போது இப்படி ஒரு அற்புதமான விஷயத்த, ஒரு வாழ்வியலை, ஒரு புரட்சிகரமான நடந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவத்தை சொல்லி இன்னைக்கு எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல தேட்டர் இல்லை, அதுவும் தமிழர் அல்லாத கூட்டங்கள் இங்க வந்து நாங்க பூட்டு வேணாலும் போட்டு வைப்போம், உங்களுக்கு ஒரு ஷோ கூட கொடுக்க மாட்டேன்னா இந்த சங்கங்கள் தான் முதல்ல இந்த இந்த மண்ணில இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியது. இந்த அரசாங்கம் தான் கருணையற்று நடக்குது. நீங்க எல்லா தேட்டரும் நீங்களே வச்சுக்கோங்க, உங்க படங்கள் வருதுன்னா இப்ப பராசக்திக்கு என்ன நடக்க போகுது, ஜனநாயகனுக்கு என்ன நடக்க போகுது? ஆனால் இந்த இந்த மண்ணுல கலையை சொல்லி உயிரூட்டி உணர்வை கொண்டுட்டு போற படைப்புகளுக்கு இடம் இல்லை. ஆனா உங்க போட்டி போட்டுக்கிட்டு எங்களை மறுபடியும் மறுபடியும் குழி தோண்டி புதைக்கிற படங்களுக்கு நீங்க கூட நிப்பீங்கன்னா அப்ப இதை யார் கேட்கறது?
சார், இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நல்ல படங்கள் வந்து சார் சிறிய.